Hi friends, welcome to all. இந்த பதிவில் யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் ஆன் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு பாருங்கள். ஆன் பண்ணலன்னா கண்டிப்பாக இதை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வியூஸ் வந்து நிறைய வியூஸ் வந்து போகும். சப்போஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஆன் பண்ணேன். எனக்கு வியூஸ் வந்து இப்போ நல்லா போகுது. அதே மாதிரி நீங்களும் இந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமல் இருக்கவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணுங்கள். வாங்க, இது வந்து இந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணுறதுனால யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு எப்படி ஷோ ஆகும், இது ஆன் பண்ணலன்னா எப்படி ஷோ ஆகுன்றதையும் நான் வந்து உங்களுக்கு இதில் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். யூடியூப் ஸ்டூடியோவில் நான் இப்போ இருக்கேன். யூடியூப் ஸ்டூடியோவில் நம்மளோட யூடியூபோட ஐக்கான் இருக்க மேலே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த பென்சில் ஆரோ மார்க் இருக்குல்ல, அதாவது எடிட் சிம்பிள் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே லாஸ்ட்டாக வந்து ஓம் டேப் அப்படின்னு இருக்கும். இது உள்ளே போங்க. இது உள்ளே போன உடனே இங்கே ஓம் டேப்னு இருக்கா, ஓம் டேப்பை வந்து நான் எனேபிள் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஃபார் யூவில் வந்து எனேபிள் பண்ணியிருக்கேன். இது ஃபார் யூவில் வந்து மோர் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கா, இந்த மோர் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோஸ், ஷார்ட்ஸ், லைவ் ஸ்ட்ரீம்ஸ் அப்படிலாம் இருக்கும். இது மூணுமே கண்டென்ட் டைப்பு. இது மூணுமே வந்து ஆன் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஆல் கண்டென்ட், ரீசன்ட் கண்டென்ட் ஒன்லைன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ஆல் கண்டென்ட் ரெக்கமெண்டட் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓம் டேப்பை வந்து எனேபிள் இருக்குது, ஃபார் you tape வந்து எனேபிள் இருக்குது. இப்போது இந்த மாதிரி எனேபிள் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு யூடியூப்பில் எப்படி ஷோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஓம் டேப்னு இருக்கா, home, videos, shorts, live, playlist, post இந்த மாதிரி இருக்கா. கீழே பாருங்கள், ஃபார் you அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டடாக வந்து நம்மளுக்கு கண்டென்ட் வந்து ஃபார் யூவில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து ஷார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் அதுக்கு அடுத்தது தான் நம்மளுக்கு வீடியோஸ் வரும். இப்போ வந்து நம்ம YT ஸ்டூடியோவில், யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து அந்த எனேபிள் பண்ணியிருக்குன்றதில் நம்ம செட்டிங்ஸை வந்து இப்போ டிசேபிள் பண்ணலாம். டிசேபிள் பண்ண அப்புறம் இங்கே எப்படி ஷோ ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ டிசேபிள் பண்ணுறேன். டிசேபிள் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு யூடியூப்பில் எப்படி ஷோ ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்போது videos, shorts, live, playlist, post மட்டும்தான் காட்டுது. இதுக்கு முன்னே எனேபிளாக இருக்கும்போது home, videos, shorts, live, playlist, போஸ்ட்டுன்னு காட்டுச்சு. இப்போ பாருங்கள், அந்த டிசேபிள் பண்ணதுனால நம்மளுக்கு ரெக்கமெண்டடாக காட்ட வேண்டிய வீடியோஸ் வந்து இதில் நம்மளுக்கு காட்டல. அதனால் வந்து அது எனேபிள் பண்ணிக்கோங்க. இது மட்டும் பண்ணால் வியூஸ் நல்லா போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இதை எனேபிள் பண்ணுங்கள். கண்டினியூவாக நீங்கள் வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கணும். வியூஸ் போகலை, இன்றைக்கி நான் நேற்று போட்ட வீடியோ வியூஸ் போச்சு, இன்றைக்கி போட்ட வீடியோ வியூஸ் போகலை, இல்லை எனக்கு நான் போடுற வீடியோ எதுவுமே வியூஸ் போகலைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோஸ் போடாமல் இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வியூஸ் போகாது. நம்மளுக்கு வியூவரும் வந்து இவங்க டே டு டே, அதாவது டெய்லி வீடியோஸ் போட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க, கண்டிப்பாக உங்கள் சேனலும் சக்ஸஸ் ஆகும். All the best friends.